ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
ஒவ்வொரு ஆண்டின் துவக்கம் அப்படின்றது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு நாளா மக்களுக்கு இருக்கும். புத்தாண்டுல நாம வாங்கக்கூடிய பொருட்களுக்கும் நாம செய்யும் செயல்களுக்கும் கூட பலன்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில ஜனவரி 1ஆம் தேதி நாம வாங்கக்கூடாத பொருட்கள் வந்து என்னென்ன, இந்த பொருள்களை வாங்கினா ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே விசேஷ நாட்கள்ல கடன் வாங்குறதும் கடன் கொடுக்கறதும் நாம வந்து தவிர்க்கணும். இது வந்து சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில வருடத்தோட முதல் நாள்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் நாளோட துவக்கத்துல எந்த காரணம் கொண்டும் யாருக்குமே கடனா பணத்தை வந்து கொடுக்க கூடாது. பணம் உங்க கையிலிருந்து வீணா விரயமும் ஆகக்கூடாது. அதே மாதிரி அவசர தேவைக்கு கூட நகைகளை இந்த நாளில் அடமானம் வந்து வைக்காதீங்க. அதுவுமே ஒரு கடன் மாதிரி தான். நல்ல நாட்கள்ல விசேஷமான நாட்கள்ல வாங்கக்கூடாத ஒரு பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய், ஆயில் வந்து இந்த நாள்ல வந்து வாங்கக்கூடாது. புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வீட்டுக்காக ஆயில் வந்து வாங்கக்கூடாது. ஆனா கோவிலுக்கு எண்ணெய் தானம் செய்யறவங்க செஞ்சுக்கலாம். அந்த வகையில எந்த வகை எண்ணெயா இருந்தா கூட வீட்டு பயன்பாட்டுக்காக அந்த நாள்ல நீங்க ஆயில் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆயில் வந்து தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா முந்தைய நாளோ அல்லது அதற்கு மறுநாளோ புத்தாண்டுக்கு மறுநாளோ நீங்க வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததா இந்த நாள்ல நாம வாங்கக்கூடாத பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இரும்பு பொருட்கள், கூர்மையான ஆயுதம், இப்படி எதுவா இருந்தாலும் ஆண்டோட துவக்கத்துல நாம வாங்குறதை வந்து தவிர்க்கணும். கத்தி, அரிவாள், அரிவாள் மணி, கடப்பாறை, நகைவெட்டி, மண்வெட்டி, இந்த மாதிரி வெட்டக்கூடிய எந்த வகையான ஆயுதங்களையும் புத்தாண்டன்னைக்கு நாம வாங்குறதை வந்து தவிர்க்கணும். புத்தாண்டு மட்டுமல்லாம விசேஷ நாட்கள், இப்போ உங்களுடைய பர்த்டேவா இருக்கு, வெட்டிங் டேவா இருக்கு, கல்யாண நாளா இருக்கு, அன்னைக்கு கூட இந்த மாதிரி பொருட்களை நாம வந்து வாங்கக்கூடாது. கூர்மையான ஆயுதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது அப்படின்றதுனால இந்த புத்தாண்டோட துவக்கத்திலும் விசேஷ நாட்கள் அன்னைக்கும் இதை வாங்குறது நல்லதா வந்து சொல்லப்படலை. அடுத்ததா உடல்நல குறைபாடு இருக்கிறவங்க, அடிக்கடி மருந்து மாத்திரைகளை வாங்குறவங்க கூட மருந்து தீர்ந்து போகக்கூடிய தருவாயில இருந்தா அதை இந்த புத்தாண்டு அன்னைக்கு நீங்க வாங்காம அதுக்கு முதல்லயே நீங்க வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. புத்தாண்டோட துவக்கத்துல ஒருபோதுமே மருந்து மாத்திரைகளை வாங்கி உங்களுடைய சிந்தனைகளை நீங்க வந்து எதிர்மறையை மாற்றி அமைச்சிக்க கூடாது. எப்பயுமே நேர்மறையான சிந்தனைகள் தான் நமக்கு வந்துட்டு இருக்கணும். நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் வந்து கிடைக்கணும், இருக்கின்ற உடல்நல குறைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த புத்தாண்டோட துவக்கத்துல இந்த பொருள்களை வந்து நீங்க காசு கொடுத்து வாங்குறத, அதாவது மருந்து மாத்திரையை காசு கொடுத்து புத்தாண்டன்னைக்கு வாங்குறதை தவிர்த்துடுங்க.
அதுக்கு முந்தின நாளோ அல்லது அடுத்த நாளோ நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இப்போ வீட்டுல மிளகாய் பொடி வந்து தீர்ந்துடுச்சு, குழம்பு மிளகாய் தூள் வந்து காலியாகி விட்டது அப்படின்னா கூட மிளகாயை வறுத்து மிஷின்ல கொடுத்து அந்த நாள்ல நாம அரைச்சு வீட்டுக்கு வந்து எடுத்து வரக்கூடாது. ஏன்னா நெடி எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே அந்த நாள்ல நாம வீட்டுல வந்து செய்யக்கூடாது, அரைச்சிட்டும் நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு வரக்கூடாது. அப்படி உங்களுக்கு தேவை அப்படின்னா புத்தாண்டு முடிஞ்சதுக்கும் அடுத்த நாள்ல நீங்க வாங்கிக்கிறது நல்லது. அதே மாதிரி சமையலுக்கு அந்த நாள்ல பாகற்காய் போட்டு நாம சமையல் வந்து செய்யக்கூடாது. கசப்பான எந்த ஒரு பொருளை பயன்படுத்தியும் அந்த நாள்ல நாம வந்து செய்யக்கூடாது, சமையல் செய்யக்கூடாது. அதே மாதிரி கசப்பான பொருள்களையும் காரமான பொருள்களையும் நாம முற்றிலுமே அந்த நாள்ல வீட்டுக்கு வாங்கி வரதையும் நாம தவிர்த்து விடுவது நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. புத்தாண்டு மட்டுமல்லாம உங்களுக்கான அனைத்து விதமான விசேஷ நாட்களிலும் இந்த விதிமுறைகளை நீங்க வந்து கடைபிடிச்சிட்டு வரலாம். இது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டது தான். ஏன்னா நமக்கு நேர்மறையான எண்ணங்களை வளர்க்கக்கூடிய பொருள்களை தான் நாம வந்து வாங்கிடணும். ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா புத்தாண்டன்னைக்கு எந்தெந்த பொருள்களை வந்து வாங்க வேண்டும், எப்படி வந்து பூஜை செய்ய வேண்டும் அப்படின்ற வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவை வந்து பார்த்து அதுல குறிப்பிட்ட பொருள்களை வந்து புத்தாண்டன்று வாங்கி நீங்களும் உங்க குடும்பத்தாரும் வரக்கூடிய இந்த புத்தாண்டை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட வேண்டும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.